உங்களுக்கு மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு கட்டையை செத்தி செத்திக்கிட்டு இருக்கேன்ல, இந்த கட்டை மரத்தின் பேர் வந்து பதிமுகம். நீங்கள் இந்த க- காணொலியை வந்து ஷார்ட்ஸில் வச்சுருக்கேன். முழு காணொலியை நாளைக்கு ஃபுல்லாக போடுறேன். அந்த மரத்தை காமிக்கிறேன். இது எப்படி உள்ள மரம், மர மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மரம் இது. நிறையா போட்டிருப்பேன். அஹ் மக்களுக்கு வந்து ரீச் ஆகலைன்னு தெரியல. பட் நான் அதை திருப்பி உங்களுக்கு வைக்கிறேன் அந்த காணொலியை. இது அந்த நான் வந்து செத்துச்சு அந்த மரத்தோட பிஞ்சு மரம் தான் அது. இதில் பிஞ்சு கட்டை தான். மரம் வந்து முத்தின மரம். மரம் கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அந்த மரத்துக்கு. மரத்தை இங்க காமிக்கிறேன். ஃபுல் காணொலியில் யூடியூப் வைக்கிறேன். இது பேர் பதிமுகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பிங்க் வாட்டர், சரியா? பிங்கிஸ் வாட்டர் நம்ம கேரளாலாம் கொடுப்பாங்கல்ல, இது ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். இது ஆயுர்வேதாவில் வந்து ம், அஹ், அந்த ஆயுர் ஆயுர்வேதாவில் இருக்குது, சரியா?
இங்கே தம்பி.
இப்போ இந்த பிங்கிஸ் வாட்டர் என்ன கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் பாருங்கள். என்ன டார்க் பிங்கிஸ் கலர் கலர் ஆயிடுச்சா? இதை இருமல் இருந்துச்சுனால சுடுதண்ணியில் காய போட்டுட்டு குடிச்சு பாருங்கள். இந்த இருமல் வந்து உங்களோட இருமல் இருமெல்லாம் கிளியர் பண்ணி விட்ரும். ஃபுல் காணொலி நான் வைக்கிறேன், யூடியூப்பில் பாருங்கள். நன்றி.